திருவண்ணாமலையைச் சேர்ந்த பாரம்பரிய ஜோதிடர் இளங்கோ ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அன்பார்ந்த ஜோதிட பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, குருநாதர் ரவிராஜன் ஐயா அவர்களே, மாதா பிதா குரு தெய்வம், ஓம் கணபதி நம் கணபதி, ஐவக பூதம் சார்ந்த ஹரிஹரி கணபதி, சீக்கிரம் பாபா கணபதி. மூலத்தில் எழுந்தவள் நீயே, மூர்த்தி ஆனவளே, ஞாலம் படைத்தாய் ஞானக் கொழுந்தே, வானுலகம் எங்கும் வகை வகையாகி ஜோதிடக்கலை இப்பிரபஞ்சம் உள்ளவரை வளர்க, இக்கலை சார்ந்தவர்கள் வாழ்க வளமுடன். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகே தன்னோ சூரிய ரவிராஜ பிரஜோதயத். குபேர கலச அறக்கட்டளை மூலம் என்னை அழைத்த ஐயாவுக்கு நன்றி, ஆண்டோருக்கும் சான்றோருக்கும் நன்றி. உங்களையெல்லாம் சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். முதலில் என்னை பற்றி சொல்கிறேன். நான் இந்த கலைக்கு வர காரணம், என்னை சார்ந்தவர்கள் ஜோதிடர்கள் அல்ல. பாரம்பரிய ஜோதிடம் படித்தேன். 19 வயசில் ஜோதிடம் படிக்க ஆரம்பித்தேன். பால ஜோதிடம் தான் என்னுடைய முதல் வழிகாட்டுதல். அதன் பிறகு PSP என்ற ஒரு நூல், ஜோதிடம் ஓர் அறிமுகம், அதை வாங்கி படித்தேன். அதன் பிறகு நம்ம ஆர்ஜி ராவையா மூலியத்தில் தமிழ்நாடும் பூரா பரவி கிடந்த நூல்களை எல்லாம் திரட்டி வெளிவந்து இங்கிலீஷ் புத்தகமாக அச்சடிக்கப்பட்டு நம்ம LD ஐயா மூலம் ஒரு பயின்ற எனது ஆசான் திருமயம் சுப்ராமையா அவர் தான் முத முத நான் பார்க்குறேன். அதுக்கு முன்ன இந்த பாரம்பரியத்தில் தான் ஜோதிடம் கற்றுக்கிட்டு அப்படியே சொல்லிட்டு வந்தேன். தெரிஞ்சவங்களுக்கு அப்படியே சிலர் வருவாங்க. அப்புறம் இந்த நாடி ஜோதிடத்தை படித்த பிறகு எனக்குள்ள ஒரு ஆச்சரியம், எல்லாமே சரியாக வருது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் இதில் என்னன்னாக்கா சில ஆய்வு பண்ணுறேன். நம்ம எல்லாரும் ஜோதிடம் மட்டுமல்ல, ஜோதிட ஆய்வாளர்கள். இது இப்போ ஏட்டில் படித்ததும் நம்ம கூட கட்டி கொடுத்த சோறு நெடுநாளைக்கு வராது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஒரு ஜாதகத்துலேயும் நம்ம புதுசு புதுசாக கற்றுக்கணும், ஜோதிட ஆய்வு பண்ணணும். அதன் மூலத்தில் தான் நம்ம வெற்றி பெறணும். இந்த வகையில் எனக்கு என்னுடைய ஜாதகத்திலேயே எனக்கு பேர் பொருத்தம் பார்த்தது மிகப்பெரிய பிரபல வித்வான் ராஜவேல் ஐயா பண்டாரம். அவர் என்ன பண்ணியிருக்காரு, அதை வந்து சரியாக பார்க்கல. அந்த ஜாதகத்தை லக்னம் மாற்றி கொடுத்துக்கிறாங்க. 7 லக்னம், 7 கட்டம் தண்டி லக்னம். அதாவது மகர லக்னத்தை சிம்ம லக்னம் கொடுத்துக்கிறாங்க. அதையும் அவர் கவனிக்கலை. இன்னொரு ஜோதிடர் மரண ஜோதிடர் என்று பேர் பெற்றவர், பத்திரிகைகள்லாம் அவருடைய பேர் வந்தது, அவரும் அதை கண்டுபிடிக்கலை. இது எனக்குள்ள ஒரு தலைவலி ஆகி போச்சு. என்னுடைய பாரம்பரியர்கள் எல்லாம் பில்டிங் தொழில் தான். என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பா எனக்கு அதான் கற்றுக் கொடுத்தாரு. என்னுடைய தலையெழுத்து சரியில்லையே, எல்லாரும் திருப்தியாக இருக்கிறாங்க, நான் ஒரு பெரிய பில்டிங்கு கான்ட்ராக்ட் இது செஞ்சேன். அப்போ எனக்கு நிம்மதி இல்லை, இல்லறத்தில் சந்தோஷம் இல்லை. அப்போ தேடன்னு தான் இந்த ஜோதிட கலை. அப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன், பேர் பொருத்தன்று வரும்போது மக்களை ரொம்ப பேர் நம்ம அறியாமையினால் தப்பாக இணைச்சி கொடுத்துட்றோம், அதனால் அடிபடுறாங்க, அவங்க வாழ்க்கை இன்னும் தரமட்டத்திலேயே ரொம்ப கஷ்டப்படுதுன்றதை நான் உணர்ந்து இப்போ நுணுக்கமாக ஒவ்வொரு அடியும் நிதானமாகவும் அந்த நாடி ஜோதிடத்தை மூலம் நான் நாடி தான் விரும்பி படிக்கிறேன், பேர் பொருத்தம் பார்த்து கொடுக்குறேன் ஐயா. எப்பயுமே எங்கேயுமே நாம் அதை மட்டும் அந்த தவறை மட்டும் செஞ்சிடக்கூடாது. வாழ்க்கையே மாறிடுச்சு. நான் எங்கேயோ போக வேண்டியவன், நான் எப்படியோ இருக்க வேண்டிய பில்டிங்கில் அங்கே போய் பாடுபட்டு உழைச்சிட்டு வரேன். வீட்டில் வந்தால் நிம்மதி இல்லை, தினம் தினம் போர்க்களம், சண்டை சச்சரவு. இப்படி இருந்தால் என்ன பண்ண முடியும்? இப்படிலாம் நம்ம பேர் பொருத்தம் பார்த்து கொடுத்துட்டாங்க முன்னோர்கள். ஆனால் அந்த ஜோதிட எனக்கு பேர் பொருத்தம் பார்த்தவர் மட்டும் சொல்கிறேன், ஜோதிட பிரபலம் ராஜவேலு பண்டாரன் பேர். அவர் ஒரு ஜோதிட கடிச்சிருக்காரு. அவருடைய எனக்கு வந்து 62, அவர் ஆசிரியர் இருந்து ஓய்வு பெற்றார். அவர் சொல்கிறாரு, என்னுடைய பாட்டிக்கு ராஜவேலு எழுதினார், இன்ன தேதியில் இன்ன கிழமையில் இந்த தேதியில் உயிர் விட்டுருவாங்கன்னு. எங்கள் பாட்டியும் நெடுநாளாக சொல்லியிருப்பாங்க, இந்த தேதி கடந்துட்டா நான் பொழைச்சிக்குவேன், எனக்கு மரணம் போயிடும் அப்படின்னு. கரெக்டாக அதே தேதியில் அதே கிழமையில் அதே தேதியில் உயிர் விட்டுருக்காங்க. அப்போ அதே ஜோதிடர் தானே எனக்கும் பேர் புத்தம் பார்த்தாரு, ஏன் அவர் சரியாக பார்க்கல? இதில் ஏதோ விஷயம் இருக்குதுல்ல, அதை நான் பார்க்குறேன். இப்படிலாம் தட்டு தடுமாறி நம்ம சமுதாயத்தை நாமளே குழப்பிடக்கூடாது. அன்பார்ந்த ஜோதிட மாமேதைகளே, நான் அதுதான் உங்ககிட்ட அதுதான் விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன். மக்களுக்கு இதை செய்தியாக சொல்கிறேன். இந்த பேர் பொருத்தலை மட்டும் நம்ம ரொம்ப மிக மிக கவனமாக இருந்து பார்த்து ஒரு ஆணு பெண்ணை இணைச்சி வைக்க முடியும். அடுத்தது ஜோதிடம் பார்க்க வராங்க, அவங்க எத்தனையோ சஞ்சலத்தில் வராங்க. எல்லா கிரகமும் கெட்டு போகாது, அதில் ஏதாவது ஒரு வழி இருக்கும். ஒரு கதவு அடைச்சா இன்னொரு கதவு திறக்கப்படும். அந்த வழியை நுணுக்கத்தை கண்டுபிடிச்சி நான் சொல்லி அனுப்புகிறேன். அவங்க வெற்றி பெறாங்க, நீ சொல்கிறது நடக்குது ஐயா அப்படின்னு திரும்ப திரும்ப வராங்க. அதையே நான் கண்ட உலகம் உங்களெல்லாம் சந்திச்சல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் எதோ ஏதோ பேசலான்னு குறிப்பெடுத்துன்னு வந்தேன், நான் அத்தனையும் பேசலை. அடுத்த கூட்டத்தில் உங்கள் கூட நானும் பயணிக்கிறேன். அதாவது நாடியில் ஒரு விதி உண்டு.
இரண்டு நண்பர்கள் மத்தியில் இருக்கிற கிரகம் நட்பு பெற்ற கிரகம் ஆகி அது சகல வளமையும் பெறுமா. அது போல் உங்களை நட்பும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் கிடைச்சதுனால நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு குறிப்படைஞ்சு என்னுடைய உரை இதோட முடிச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எளிமையாக மிக அற்புதமாக நச்சுன்னு ஐயா அவர்கள் பேசி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ரவிராஜன் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ம் ம் அப்படியே நின்றுக்கோங்க.